ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தைகள் கடத்தல். நீங்கள் சில வாரங்களாகவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது சென்னையில் இந்த மாதிரி நடந்தது, சேலத்தில் நடந்தது, குழந்தைகளை கடத்திட்டாங்க, பேரண்ட்ஸ் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்ற ஒரு வீடியோஸ், வாய்ஸ் மெசேஜ்லாம் நம்ம வந்து கேட்டிருப்போம். இது வந்து எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு பொய் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி கொஞ்சம்
அலசி ஆராய்ந்து பார்க்கலாம். அதாவது ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து எப்போவோ நடந்தது, எப்போவோ நடந்த விஷயத்த வந்து ஹிந்திக்காரங்க நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறதால அவங்க மேலே பொய்யான தகவலை வந்து சுமத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்லிகிட்ருக்காங்க. ஒரு சிலர் வந்து இது வந்து உண்மையான தகவல் தான், இது மாதிரி நடந்தது, நேற்று நடந்தது, போன வாரம் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் பார்க்கும்போது எது உண்மை எது உண்மை இல்லை அப்படின்ற ஒரு குழப்பத்தில் எல்லா பேரண்ட்ஸும் வந்து ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா வந்து இதை பார்க்குறோம். அதாவது நான் என்ன ஒரு சஜஷன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் எது எப்படி இருந்தாலும் நம்மளுடைய குழந்தைகள் பாதுகாப்பில் நம்மளுக்கு ஒரு முழு பங்கு இருக்குது. கொஞ்சம் அலட்சியமாக இருக்கிறத விட்டுட்டு
கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்கள கவனிச்சுக்கிட்டாலே போதும். அதாவது ஸ்கூலுக்கு போகும்போது வரும்போது தனியாக போகாமல் நம்ம கூட்டிகிட்டு போய் விடுறது, இது எப்படி இருந்தாலும் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஒரு சேஃப்டியை கொண்டு வரோன்ற திருப்தி வந்து நம்மக்கிட்ட இருக்கும். ஸோ நம்மளுடைய குழந்தைங்கள எங்கே போனாலும் நம்ம கூடவே வச்சுட்டு நம்மளுடைய பாதுகாப்பில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
நம்ம குழந்தைங்க நம்ம கூட இருக்கிறாங்கன்ற திருப்தி நம்மளுக்கு வந்து இருக்கும். ஸோ குழந்தைங்கள நம்ம கூடவே பாதுகாப்பாக நம்ம வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லா யாருமே பயப்படாமல் தைரியமாக இருங்க. நம்ம எல்லா விஷயத்தையுமே கடந்து கடந்து தான் போய் ஆக வேண்டியது இருக்குது. நம்ம குழந்தைங்க நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. Thank you.